டூ தௌசண்ட் ஃபைவ்ல வெளியான sandakozhi திரைப்படத்தில் வரக்கூடிய கேட்டா கொடுக்கிற பூமி இது அப்படின்ற அந்த பாட்டு, இதுவும் தமிழ் சினிமாவில் வெளியான அந்த திருவிழா பாடல்களும் ரொம்ப முக்கியமான ஒரு பாடல். ஸோ இந்த படத்தை lingusamy டைரக்ட் பண்ணியிருப்பாரு, vishal, meera jasmine இவங்களாம் நடிச்சிருப்பாங்க, yuvan shankar raja மியூசிக் பண்ணியிருப்பாரு. இந்த கேட்டா கொடுக்கிற பூமி இது பாட்டை தாமரை எழுதியிருப்பாங்க. இந்த பக்கம் ஜேசி கிஃப்ட், ஸ்வேதா மோகன், பிரேம்ஜி இவங்களாம் சேர்ந்து பாடியிருப்பாங்க. ஸோ இந்த sandakozhi படத்துக்கான கதையை lingusamy முதல்ல போயிட்டு விஜய் கிட்ட தான் சொல்லியிருக்காரு. விஜயும் கதையெல்லாம் கேட்டுட்டு அந்த Rajkiran கேரக்டர், அவரோட அப்பா கேரக்டர் இருக்கு இல்லையா, அது ஒரு மாதிரி ரொம்ப பெருசா இருக்கே, ஹீரோ கேரக்டர் ரொம்ப டம்மியா வர மாதிரி ஃபீல் ஆகுது, நான் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டாராமா. அதுக்கப்புறம் தான் vishal வச்சு எடுத்து இந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய ஹிட் திரைப்படமா மாறிடுச்சு. ஹிட் ஆனதுக்கு அப்புறமா மறுபடியும் lingusamy யை பார்க்கும்போது விஜய் சொல்லியிருக்காரு, இந்த படம் கண்டிப்பா நான் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்காது, வளர்ந்து வர ஒரு ஹீரோ vishal அந்த டைம்ல இருந்தார் இல்லையா, அவர் பண்ணதுனால தான் அந்த படம் மிகப்பெரிய ஹிட் ஆச்சு அப்படின்னு சொல்லி இந்த கதையை ரீசெண்டா ஒரு இடத்துல வந்து lingusamy ஷேர் பண்ணியிருந்தாரு. ஜல்லிக்கட்டு அப்படின்றது சாதாரண செலிப்ரேஷன் கிடையாது, அது வேற மாதிரி செலிப்ரேஷன். ஸோ இந்த படத்துல அதை லைவாவே காமிச்சிருப்பாரு Kamal sir. So two thousand ஃபோர்ல ரிலீஸ் ஆன விருமாண்டி திரைப்படத்தை அவரே எழுதி இயக்கி நடித்தும் இருப்பாரு. இந்த திரைப்படத்துக்கு இசைஞானி இளையராஜா அவர் தான் மியூசிக் பண்ணியிருப்பாரு. முக்கியமா இந்த கொம்புல பூவை சுத்தி பாட்டு கமலஹாசன் அவர்கள் பாடியிருப்பாரு. இளையராஜா அவர்கள் பாடலாசிரியரா மாறி எழுதின பாடல்கள்ல இந்த பாடலும் ஒண்ணு. எஸ், இந்த பாட்டை இளையராஜா அவர்களே தான் எழுதியும் இருக்காரு. ஸோ இந்த பாட்டோட ஷூட்டிங் பத்தி சொல்லும்போது அந்த ஜல்லிக்கட்டு செலிப்ரேஷன் இருக்கு இல்லையா, பொதுவாக செட்டு போட்டு கொஞ்சம் திருவிழா நடக்கிற மாதிரி ஒரு செட்டப்லாம் போட்டு தான் ஷூட் பண்ணுவாங்க. பட் கமல் சார் எதையுமே ரொம்ப இயல்பா யதார்த்தமா எடுக்கணும்னு நினைக்கிற ஒரு ரைட்டர் அவர். ஸோ அந்த வகையில ஜல்லிக்கட்டு காளைகளை உண்மையாவே கூட்டு வந்து கிட்டத்தட்ட உண்மையாவே ஜல்லிக்கட்டு நடத்தி தான் அந்த பாட்டையே ஷூட் பண்ணாங்களாமா. மதுரையில இந்த பாட்டு ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு சில காரணங்களால தடைபட அப்படியே இங்க சென்னைக்கு வந்து ஆர்ட் டைரக்டர் வச்சு இங்க ப்ராப்பரா மறுபடியும் செட்டு போட்டு உண்மையாவே ஜல்லிக்கட்டு நடத்தி தான் ஷூட் பண்ணிருப்பாங்க. இப்பவும் இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா உண்மையாவே ஜல்லிக்கட்டு நடக்கிற அந்த உணர்வு உங்களுக்கே இருக்கும். subramaniapuram திரைப்படத்துல வரக்கூடிய மதுரை குலுங்க குலுங்க அப்படின்ற பாட்டு, அந்த படத்துல அந்த பாட்டு வந்தாலும் வந்துச்சு, அதுக்கப்புறம் அந்த பாட்டு இல்லாத திருவிழாவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சரியான திருவிழா பாட்டு. ஸோ டூ தௌசண்ட் எயிட்ல ரிலீஸ் ஆன திரைப்படத்தை sasikumar டைரக்ட் பண்ணியிருப்பாரு. ஜெய், swathi இவங்கெல்லாம் sasikumar கூட சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. James Vasanthan மியூசிக் பண்ணிருப்பாரு. இந்த மதுரை குலுங்க குலுங்க பாட்டை வந்து யுகபாரதியும் James Vasanthan சேர்ந்து எழுதியிருக்காங்க. ஸோ பாடினது வேல்முருகன், சுர்முகி இவங்கெல்லாம் பாடியிருக்காங்க. ஸோ sasikumar இந்த படத்தை எப்படி பண்ணியிருப்பாரு அப்படின்றத நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. தமிழ் சினிமாவில் அந்த கல்ட் கிளாசிக் அப்படின்னு ஒரு கேட்டகரி எடுத்தோம்னா கண்டிப்பா subramaniapuram திரைப்படத்துக்கு டாப் ஃபைவ்ல ஒரு இடம் கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு தமிழ் சினிமாவையே புரட்டி போட்ட ஒரு திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரொம்ப ரியலிஸ்டிக்கா அந்த எயிட்டிஸ்ல இருந்த மதுரையை அப்படியே கண்ணு முன்னாடி கொண்டு வந்திருப்பாரு. ஸோ அந்த டைம்ல நடக்கிற திருவிழாவையும் அப்படியே பண்ணணும் அப்படின்றதுக்காக கிட்டத்தட்ட ராப்பாகலா ஒரு மாசம் ரெண்டு மாசம் மொத்த டீமும் சேர்ந்து ஒர்க் பண்ணி அந்த நம்ம பார்க்குறோம்ல அந்த மதுரை குழுங்க ஒரு சாங் சீக்வன்ஸ், அதுக்காக மாச கணக்கில் டீம் உடைச்சிருக்காங்க. அதுக்கான எஃபர்ட் நீங்க ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது பயங்கரமா தெரியும். kidari திரைப்படத்துல வரக்கூடிய வண்டியில நெல்லு வரும் அப்படின்ற அந்த பாட்டு. ஸோ டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல ரிலீஸ் ஆன அந்த திரைப்படத்தை பிரசாத் முருகேசன் அப்படின்ற ஒரு டைரக்ட் பண்ணியிருப்பாரு. sasikumar, நிகிலா விமல் இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. தர்புகா சிவா அவர் தான் அந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருப்பாரு. எஸ், மறுவார்த்தை பேசாதே அந்த பாட்டுக்கு கம்போஸ் பண்ணார்ல, அவர் தான் அந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருப்பாரு. ஸோ இந்த பாட்டை, இந்த வண்டியில நெல்லு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா, இந்த பாட்டை எடுக்கும் போதே டேரக்டர் வந்து sasikumar கிட்ட என்ன சொன்னார் அப்படின்னா, உங்களோட subramaniapuram திரைப்படத்தில் வரும்ல மதுரை குலுங்க குலுங்க, எனக்கு அந்த ஃபீல்டில் ஒரு பாட்டு பண்ணணும்னு ஆசை அப்படி அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பாராமா. நீங்க இப்போ அந்த வண்டியில நெல்லு ஒரு பாட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அந்த திருவிழா மோடு, அந்த பீட்டு, நடுவில் ஒரு மெலிதான அந்த லவ் ட்ராக் அப்படின்னு சொல்லி அந்த மதுரை குலுங்க குலுங்க சாங்கை தான் இங்கே அப்படியே கிட்டத்தட்ட ரீக்ரியேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த பாட்டை அந்தோணிதாசன் அவரே எழுதி பாடியிருப்பாரு. செம்மையான ஒரு திருவிழா சாங் இது அப்படின்னு சொல்லலாம். goa திரைப்படத்தில் வரக்கூடிய அடிடா நையாண்டிய தெக்கு திசை அதிர அப்படின்ற அந்த பாட்டு டூ தௌசண்ட் டென்ல ரிலீஸ் ஆன அந்த goa திரைப்படத்தை Venkat Prabhu டைரக்ட் பண்ணியிருப்பாரு, yuvan shankar raja மியூசிக் பண்ணியிருப்பாரு. வைபவ், பிரேம்ஜி, ஜெய், பியா பாஜ்பாய், ஸ்னேஹான்னு சொல்லி வெங்கட் பிரபுவோட அந்த கம்ப்ளீட் கேங்கே நடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த அடிடா நையாண்டியா அப்படின்றத பாட்டு இருக்குல்ல, இந்த பாட்டை கம்போஸ் பண்ற அந்த செஷன் இருக்கும்ல, அப்போ yuvan shankar raja கிட்ட Venkat Prabhu என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, படத்துல இந்த வில்லேஜ் சீன்ஸ்லாம் மட்டும் கொஞ்சம் இந்த பழைய படம் எயிட்டிஸ்ல வெளியே இருந்திருக்கும்ல அந்த மாதிரியான ஃபீலை தான் நான் வந்து ஷூட்டே பண்ண போறேன். அதுவும் முக்கியமா இந்த பாட்டு அந்த டைம்ல இளையராஜா, கங்கை அமரன் அவங்களாம் கம்போஸ் பண்ணாங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த ஃபீல்ல தான் வேணும் அப்படின்னு கேட்டு வாங்கியிருக்காரு. யுவன் சங்கர் ராஜாவும் அதே மாதிரி பாட்டை கொடுத்திருப்பாரு, Venkat Prabhu அப்படிதான் ஷூட் பண்ணியிருப்பாரு. இப்போ நீங்க இந்த பாட்டை பார்த்தீங்க அல்லது கேட்டீங்க அப்படின்னா அந்த எயிட்டிஸ்ல திருவிழா பாடல்கள் கேட்கிற ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ எஸ்பிபி அவர்களுடைய மகனான எஸ்பிபி சரண், மலேசியா வாசுதேவன் அவர்களுடைய மகனான யுகேந்திரன், இவங்க ரெண்டு பேரையும் பாட வச்சு young version of eighties festival song அப்படின்ற மோட்ல தான் அந்த பாட்டை எடுத்திருப்பாங்க. டூ தௌசண்ட் நைன்ல ரிலீஸ் ஆன நாடோடிகள் திரைப்படத்தில் வரக்கூடிய ஆடுங்கடா மச்சான் ஆடுங்கடா அப்படின்ற அந்த பாட்டு. ஸோ Samuthirakani டைரக்ட் பண்ணியிருந்த திரைப்படத்தில் sasikumar மற்றும் பல நட்சத்திரங்கள் நடிச்சிருப்பாங்க. subramaniapuram காம்போவை ரீக்ரியேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக sasikumar கூட சேர்ந்து நடிக்க வைக்கிறதுக்காக நடிகர் ஜெய் கிட்ட போயிட்டு Samuthirakani அப்ரோச் பண்ணியிருக்காரு. ஜெய் அந்த டைம்ல மற்ற படங்களை பிஸியாக இருந்ததுனால அவரால் நடிக்க முடியாம போயிடுச்சு. ஸோ இந்த படத்துக்கு சுந்தர் சி பாபு அவங்க தான் வந்து மியூசிக் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த ஆடுங்கடா மச்சான் ஆடுங்கடா அப்படின்ற அந்த பாட்டு இருக்குல்ல, இந்த பாட்டுக்கு கபிலன் அவர்கள் வரிகளை எழுத வேல்முருகன் பாடியிருப்பாரு. ஸோ இந்த பாட்டை பத்தி சொல்லணும் அப்படின்னா, Samuthirakani அவர்கள் இந்த ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, அந்த கேங் சந்தோஷமா குடும்பத்தோட இருந்தாங்க அப்படின்றத சொல்றதுக்கு எனக்கு ஒரு பாட்டு வேணும் அப்படின்னு கேட்டு தான் ஒரு ஊர் திருவிழா மாதிரி போனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் முடிவு பண்ணி இந்த பாட்டை கம்போஸ் பண்ணியிருப்பாங்க. குத்த வச்ச பொண்ணையெல்லாம் அத்தை பொண்ணு தான், மற்ற பொண்ணையெல்லாம் எங்க மாமன் பொண்ணு தான் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஊர் சைடில் திருவிழாவில் இருக்கக்கூடிய ஒரு பசங்களோட மென்டாலிட்டி எப்படி இருக்குமோ அப்படி இறங்கி இந்த பாட்டை கம்போஸ் பண்ணியிருப்பாங்க. பார்க்கறதுக்கும் செம வைபிங்காக இருக்கும். டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் ரிலீஸ் ஆன ரஜினி முருகன் திரைப்படத்தில் வரக்கூடிய ஜிகிரு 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 அப்படின்ற அந்த பாட்டு. ஸோ இந்த படத்தை பொன்ராம் டைரக்ட் பண்ணியிருப்பாரு. சிவகார்த்திகேயன், கீர்த்தி சுரேஷ் நடிச்சிருப்பாங்க. டி இமான் மியூசிக் பண்ணியிருப்பாரு. எல்லா பாடல்களையுமே யுகபாரதி எழுதியிருப்பாரு. பர்டிகுலராக இந்த பாட்டை திவாகர், கல்பனா இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து பாடியிருப்பாங்க. இந்த ஜிகிரு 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 அப்படின்ற அந்த பாட்டு இருக்குல்ல, ஆரம்பத்தில் படத்தில் இப்படி ஒரு ட்ராக்கே கிடையாதாமா. ஜஸ்ட் ஃபேமிலிஸ்லாம் அடிச்சு பிடிச்சி கடைசியில் ஒன்று ஆகும்போது அவங்க சேர்ற அந்த இடத்துல ஒரு செலிப்ரேஷன், ஒரு ஃபெஸ்டிவல் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணி, அவங்க இருக்கிறதே கிராமம் தானே, அங்கே ஒரு திருவிழா இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி கடைசி நேரத்தில் அந்த பாட்டை ஆட் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக சிவகார்த்திகேயன், கீர்த்தி சுரேஷ் இந்த பேர் இந்த பாட்டோட எண்டில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு நிமிஷத்துக்கிட்ட கண்டினியூஸாக டான்ஸ் ஸ்டெப் போட்டு பயங்கரமாக ஆடு ஆடுன்னு ஆடி ஏ திருவிழா அப்படிதான்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒன்று பண்ணியிருப்பாங்க. டூ தௌசண்ட் நைன்டீனில் ரிலீஸ் ஆன kaappan திரைப்படத்தில் வரக்கூடிய சிறுக்கி சீனு கட்டி அப்படின்ற அந்த பாட்டு. எஸ், ஒரு செமையான ஃபெஸ்டிவல் சாங். suriya இறங்கி ஆடிருப்பாரு. இந்த படத்தை நம்ம legend K V Anand sir direct பண்ணியிருப்பாரு, harris jayaraj மியூசிக் பண்ணியிருப்பாரு. ஸோ இந்த பாட்டை ஞான கரவேல் அப்படின்றவர் எழுதியிருக்காரு. செந்தில் கணேஷ், ராக் ஸ்டார் ரமணி அம்மாள் இவங்கெல்லாம் சேர்ந்து பாடியிருக்காங்க. ஸோ படத்தில் நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவர் வந்து கிராமத்தில் இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. பட் ஒரு அண்டர் கவர் ஏஜென்ட்டாக இருப்பார், கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஸ்பெஷல் ஃபோர்ஸில் இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஆடியன்ஸை ஸ்டார்டிங்கில் யோசிக்கவே விடக்கூடாது, அவர் இப்படி ஒரு வேலை பார்க்குறாருன்னு சொன்னால் நமக்குலாம் ஷாக் ஆகணும் அப்படின்றதுக்காகவே கிட்டத்தட்ட ஒரு கம்ப்ளீட் ஊர்க்காரராக ஒரு விவசாயியாக அவர் காமிச்சிருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல எனக்கு ஒரு ஹீரோ இன்ட்ரோ சாங்கும் வேணும், அட் the same time அவரோட கேரக்டரை அப்படியே லைட்டாக நம்மளை நம்ப வைக்கிறதுக்கு ஒரு பாட்டு வேணும் அப்படின்றதுக்காக அந்த ஊரில் ஒரு திருவிழா செட்டப்பை போட்டு அப்படி பயங்கரமாக அந்த சிறுக்கி சீனு கட்டி அப்படின்ற ஒரு பாட்டு ரொம்ப நாள் கழிச்சு suriya அவர்களுக்கு அமைஞ்ச ஒரு ஃபெஸ்டிவல் சாங் அப்படின்னு சொல்லலாம். அவரு இறங்கி பட்டையை கிளப்பியிருப்பாரு. மறுபடியும் அடுத்த ஷோல இதே மாதிரி ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான பிளேலிஸ்ட், இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸோட உங்களை வந்து பார்க்குற வரைக்கும் signing off from Max Mic. நான் உங்கள் ரஃபீக். Take care, tata.